UTHAYAN வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். 1996ஆம் ஆண்டு வெளியான இந்தியன் படத்தின் முதல் பாகத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்து பெரும் வெற்றி அடைந்தது. இந்த நிலையில் சமகாலத்திற்கேற்ப அரசியல் பேசும் படமாக பிரம்மாண்டமான முறையில் எடுக்கப்பட்டுள்ளது இதன் இரண்டாம் பாகம். முதல் பாகத்திற்கு AR Rahman இசையமைத்த நிலையில் இந்த இரண்டாம் பாகத்திற்கு அனிருத் இசையமைத்திருக்கிறார். இப்படம் இந்த மாதம் 12ஆம் திகதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளதையொட்டி இதன் இசை வெளியீட்டு விழா சென்னை நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவில் சங்கர், கமல், அனிருத், காஜல் அகர்வால் உள்ளிட்ட படக்குழுவினரும் வசந்தபாலன், நெல்சன், லோகேஷ் கனகராஜ் ஆகிய இயக்குநர்களும் கலந்து கொண்டுள்ளனர். இந்த விழாவிற்கு சிம்பு அதிரடியாக வருகை கொடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இயக்குனர் சங்கர் குறித்தும் கமல் குறித்தும் பேசியிருக்கும் நடிகர் சிம்பு, தாமதமாக வந்தமைக்கு எதுவும் நினைக்க வேண்டாம். தக்லை படப்பிடிப்பில் இருந்து வருகின்றேன். இந்தியன் படம்தான் எனக்கு பிடித்தமானது என நான் கமலிடம் சொல்லி இருக்கின்றேன். பலமுறை இந்த படத்தை பார்த்தும் இருக்கின்றேன். இந்த படத்துக்கு தேவையான அனைத்து விடயங்களும் இருக்கிறது. இப்பொழுது கமல் கூட சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதனை தக்லைப் மேடையில் பேசுகின்றேன். மக்களுக்கு பிடித்த விடயங்களை செய்ய வேண்டும் என்ற கமலின் தேடல் மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. எல்லோருக்கும் பிடிக்கிற மாதிரியான படங்களைத்தான் சங்கர் கொடுப்பார். பெரிய படங்கள் தயாரிப்பது சுலபமான விடயமல்ல. சங்கர் தொடர்ந்தும் பெரிய படங்கள் தயாரித்து வருகின்றார். AR Rahman இசை இப்பொழுது வரைக்கும் மறக்க முடியாத அளவுக்கு செய்திருந்தார். இந்த படத்துக்கு இசையமைப்பதற்கு யாரை கேட்டாலும் செய்ய மாட்டார்கள். ஆனால் அனிருத் தைரியமாக செய்திருக்கிறார். இப்பொழுது எல்லோரும் இந்தியாவின் ரசிகர்கள் என்று கூறி வருகின்றனர். ஆனால் அந்த இந்தியன் எனும் தலைப்புக்கு உரித்தானவர் கமல்ஹாசன் தான். இந்தியா என்றால் ஒற்றுமைதான். ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த படமும் உணர்த்தும் என நினைக்கின்றேன். விஸ்வரூபம் பட சமயத்தில் ஏதோ பிரச்சனை என கேள்விப்பட்டதும் உடனடியாக குளிக்காம கூட அவரிடம் போனேன். நான் உடல் எடையை குறைத்துள்ளேன் என பலர் பேசுகிறார்கள். ஆனால் அது ஆன்மீகம் சார்ந்த விடயம். எல்லோரும் நம்மை விட்டு ஒரு நாள் போய்விடுவார்கள். எங்களின் முடி கூட எம்மை விட்டு போய்விடும். எங்களிடம் இருப்பது எங்களுடைய உடம்புதான். அதை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். நான் அதை தாமதமாகத்தான் புரிந்து கொண்டேன் என்று பேசியிருந்தார். இப்படியான சிம்புவின் வருகை, அவரின் பேச்சு சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. இது போன்ற சுவாரஸ்யமான வண்ணத்திரை நிகழ்ச்சியோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் லிஷா தரணீஸ்வரன்.